போன மான்சூன் செஷன் வந்து இருபத்தி ஒரு நாள் நடந்தது. இருபத்தி ஒரு நாள்ல இதே எஸ்ஐஆர் பிரச்சனை தான் அதுல விவாதிக்கணும்னு வலியுறுத்தணும். வெறும் முப்பத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் சபை நடந்தது. எஸ்ஐஆர் பத்தி விவாதிக்க மாட்டேன்னு சொன்னதுக்காகத்தான் போன கூட்டத்தொடர் முழுவதும் சபை நடக்க விடாம இன்டரப்ட் ஆகி நின்றுச்சு. இந்த முறையும் வந்து என்னன்னா, இந்த முறை எப்படி இருந்தாலும் எதிர்கட்சிகள் இதை கிளப்புவாங்கன்னு தெரியும். ஏன்னா அது பீகார்ல பிரச்சனை ஆயிருக்கு. பனி அதுக்கடுத்து பன்னிரெண்டு ஒன்பது மாநிலங்கள் பிளஸ் மூணு யூனியன் டெரிட்டரிஸ்லயும் பிரச்சனை ஆயிருக்கு. இருபத்தி ஏழு உயிர்கள் பலியாயிருக்கு. அதுல வந்து இருபத்தி ஏழு பேர் இந்த பணியில் ஈடுபட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. ஆகவே இது ஒரு விவாதிக்கணுங்கிற இது நிச்சயமா எதிர்கட்சிகள் எழுப்புவாங்க அப்படிங்கிற உரிய தயாரிப்போடு இந்த அரசு அதை எதிர்கொள்ளணும்ல. ஏற்கனவே இந்த சபை கூடுவதற்கு முன்னால இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு நம்முடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேட்டி அளிக்கிறப்ப தேர்தல் சீர்திருத்தத்தை பத்தி எல்லாம் விவாதிக்கலாம், அதுல ஒண்ணும் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, விவாதிக்கலாம்னு அவர் சொன்னார். தேர்தல் சீர்திருத்தங்கிற பேர்ல தலைப்பில் கூட எஸ்ஐஆருங்கிற பேர்ல விவாதிக்கலைன்னா கூட அந்த பேர்ல கூட விவாதிங்களே, அதுதான் நாங்க கேட்கிறோம். நீங்க ஏன் வந்து இவங்க வந்து ஏன் விவாதிக்க மறுக்கிறாங்கன்னா, வந்து இதுல அரசியலமைப்பு சட்டம் மீறல் இருக்கு. ஒரு வாக்காளருக்கு பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு வாக்காளருக்கு வாக்கு உரிமை, வாக்களிக்கிற உரிமையை மறுக்கிறதுங்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. தேர்தல் ஆணையம் தான் அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை அவர் எடுத்துக்கொண்டிருக்காங்கன்னா இதை பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதிக்காம எங்க விவாதிக்கிறது? அது தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப சுயேட்சையான அமைப்புனா அது சுயேட்சையான அமைப்பாக அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிற செயலை செய்யறப்ப யாரு அதை ஒழுங்குபடுத்துறது? அதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? நாடாளுமன்றத்துக்கு தானே இருக்கு. ஆகவே நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்பது மிக மிக அவசியமானது. மக்களுக்கு முன்னால் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா பார்லிமெண்ட்ல இந்த முறையும் அவங்க வந்து பார்லிமெண்ட்டை தொடர்ந்து முடக்கி அதன் மூலமா கடைசி நேரத்துல சில பில்லுகளை பாஸ் பண்ணலாம்னு அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா அது வந்து மக்கள் மத்தியில அவங்க நிச்சயமா அம்பலப்படுவாங்க. என்னன்னா நீங்க வந்து இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அதை வந்து நீங்க வந்து இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, சாரி ஆறு ஆறரை கோடி பேர், ஆறு கோடியே முப்பது லட்சம் பேருக்கு ஃபார்ம் இஷ்யூ பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தரை லட்சம் பேருக்கு பக்கம் ஃபார்மே இஷ்யூ பண்ண முடியல. அந்த அந்த பத்தரை லட்சம் வாக்காளரும் ஃபார்ம் கொடுக்கலைன்னா நீங்க வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்கா பட்டியலில் இடம்பெற மாட்டாங்க. இதுல வந்து ஃபார்ம் கொடுத்து ஃபார்ம் சப்மிட் பண்ணாதவங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி ஒன்னே கால் கோடி பேர் இன்னும் ஃபார்ம் சப்மிட் பண்ணாம இருக்காங்க. அப்ப இந்த ஃபார்ம் சப்மிட் பண்ணாதவங்கள பூரா நீங்க வந்து சீக்கிரம் நாலாம் தேதிக்குள்ள முடிக்கணும்னா என்ன வரும்? இப்ப எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்கன்னு வச்சுங்க. இப்ப எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறது கூட என்னன்னா, நாலாம் தேதிங்கிறது பதினொன்னாம் தேதியா ஒரு வார காலம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. அப்படின்னு இந்த ஒரு வார காலத்துக்குள்ள இந்த ஒரு கோடி பேரையும் வாங்கி ஃபார்மை வந்து கொடுக்கணும். மீதி பத்து லட்சம் பேர் விநியோகம் பண்ணாதவங்களுக்கும் வாங்கி இதை முழுவதும் அப்லோட் பண்ணி அதுல வந்து நாட் மேப்பிங்னு ஒரு வருதுன்றாங்க. நேற்று வந்து நம்முடைய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவருடைய தொகுதியிலேயே பேரூராட்சிக்கு உட்பட்ட ஏழாயிரத்தி சில்லற வாக்காளர்கள் ஷிப்டட், அவங்க ஃபார்ம் கொடுக்கலைங்கிறதுக்காக ஷிப்டட்னு போட்டு க்ளோஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இப்ப வந்து பழனி நகராட்சிக்குள்ள மட்டும் பாத்தீங்கன்னா நாட் மேப்பிங்னு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் வருதுன்னு வருது. அப்படின்னா அவங்க வந்து அது வந்து ஏன்னா அவங்க வாக்காளருடைய தவறு கிடையாது, இருக்கிற விவரங்களை ஃபில்அப் பண்ணி கொடுக்குறாங்க. அது அந்த விவரங்கள் கிடைக்கலன்னா அதை எடுத்து கொடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு தான். ஆகவே அதை முழுசா ஃபில்அப் பண்ணி அவங்களை அப்லோட் பண்ண அரைகுறை விவரங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமா அவங்களுடைய வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவாங்க அப்படிங்கிறதான் இதுல வந்து தெரிகிற விஷயமா இருக்கு.